படம் நல்லா இருக்கு சார். நான் எதிர்பார்த்து வந்து ஃபுல்ஃபில் ஆச்சு. எலெக்ஷன் சப்ஜெக்ட் டைட்டில், அதுக்கு தகுந்த மாதிரி டைட்டில் தகுந்த மாதிரி ஒரு உள்ளாட்சி தேர்தல், ஒரு சமூகம், வில்லேஜ் கனெக்ட் ஆகுது கனெக்ட் ஆகுது. நல்லா பண்ணியிருக்காரு விஜயகுமார், நல்லா பண்ணியிருக்காரு. ஆமாம், இது நல்லா இருக்கு, கொஞ்சம் நல்லா நல்லா பண்ணியிருக்காரு. ஆக்ஷனுக்கு ஆக்ஷனாகவும் பண்ணியிருக்காரு, இல்லை ஃபேமிலி சென்டிமெண்ட்டுக்கும் நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு. ஒரு மூணு சாங் இருக்குது, நல்லா இருக்கு. சாங் நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கும். ஃபேமிலியாக பார்க்கலாம்.
சூப்பராக இருந்துச்சு. ஆ ஆ தெரிஞ்சுது. ஹீரோ வந்து
சொல்லு, எப்படி நடிச்சிருந்தாங்க?
செம்மையாக நடிச்சிருந்தாங்க.
சூப்பராக இருந்தது சார். இல்லை சார், நான் ரெண்டு சீனில் அழுதுட்டேன். உண்மையாக சொல்கிறேன், இது எங்கள் நம்ம சமுதாயத்திலே ஒரு நடக்கக்கூடிய ஸ்டோரி தான். ஏன்னா சார், எல்லா ஆக்டரும் அதாவது நடிப்பு தெரில, இயல்பாக வாழ்ந்துட்டாங்க. டைரக்டர் அருமையாக எடுத்துன்னு போயிருக்காரு. அதே போல் எடிட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா பக்காவாக இருக்குது. அதாவது சிலது குழப்பம்லாம் இருக்கும், எந்த ஒரு அப்படியே ஸ்டோரி நம்ம நேரடியாக பார்க்குற மாதிரி தான் இருந்தது. நல்ல கதை, நல்ல டைரக்ஷன், நல்ல எடிட்டிங், மியூசிக் அருமையாக இருந்தது. ரசிக்கக்கூடிய தன்மையில் இருந்த பாடல்லாம் அருமையாக இருந்தது. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆமாம், ஏன்னா இவர் வந்து புதுசாக வந்து ரஜினி கமல் அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம கூடவே ஒருத்தன் செஞ்சா இருக்கும், எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்தது. ஆமாம், ஹீரோயின் வந்து நேச்சுரல் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு கவர்ச்சி இல்லாமல் குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய தன்மையில் அந்த ஸ்டோரி எப்படி எடுத்துன்னு போகிறன்ற முறையில் நல்லா அழகாக பண்ணிட்டாங்க. சூப்பர், நல்லா பா பார்க்கலாம். ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம், குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். பார்க்குறவங்க எல்லாமே கண்டிப்பாக இந்த கதையில் கண்டிப்பாக கண்ணீர் விடுவாங்க.
நல்லா இருந்தது. ஹீரோ சூப்பராக நடிச்சிருக்காரு. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆமாம், லைஃபு இது எல்லாமே ஃபேமிலியோட பார்க்கறதுக்கு எல்லாம் நல்லா என்ஜாய் இருந்தது. நல்லா இருந்தது. ஹீரோயின் நல்லா நடிச்சிருக்காங்க. அயோத்தியிலையும் பார்த்துருக்கோம் அவங்கள, இதுலையும் பார்த்துருக்கோம். நல்லா நடிச்சிருக்காங்க ரெண்டு பேரும். மியூசிக்லாம் சூப்பராக இருந்தது. ஃபைட் சீன் வரும்போதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆமாம், இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு.
Yeah, it's good. Uh, acting was good actually, uh, but uh, I can think that the storyline could be much better. Yeah, performance is good, but a little bit uh, it is more delusional, I think.
Movie கொஞ்சம் ட்ராமேட்டிக்காக இருந்துச்சு. மிச்சப்படி எல்லாமே ஓகே தான். மூவியோட கான்செப்ட் மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்கலாம். மிச்சப்படி மூவி வந்துட்டு நல்லா இருந்துச்சு. ஹீரோ பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. எலெக்ஷன், what is election சொல்லியிருந்தீங்க, அது நல்லா இருந்துச்சு. பட் அதை கொண்டு வந்த கான்செப்ட் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் எனக்கு பிடிக்கல, பர்சனலாக எனக்கு பிடிக்கல. But most of the people would like, அதை மாற்ற முடியாது.
ப்ரோ, ஆக்டிங் எல்லாம் சூப்பர். பட் பொலிட்டிக்கல் ஸ்டோரியை வந்து வெஞ்சன் ஸ்டோரியாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். ஆ ஆ நல்லா இருந்துச்சு. எப்பவும் போல் as usual fantastic. Background score நல்லா இருந்துச்சு.
ஓகே, நான் ஒன் டைம் வாட்ச்.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ. விஜயகுமார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. கனெக்ட் ஆச்சு ப்ரோ எல்லாமே. எல்லா கேரக்டருமே நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
காமெடிலாம் இல்லை ப்ரோ, எல்லாமே ரியல் ரியலாக தான் இருந்துச்சு. அவர் ஃபுல்லாக ஏதாவது கான்செப்ட் கொடுக்குற மாதிரி தான் நடிக்கிறாரு. அவர் அவர் நடிக்கிற படத்தில் சாங்ஸும் நல்லா இருக்கு, கான்செப்டும் நல்லா இருக்கு.
இந்த படம் இல்லை எதிர்பார்க்கல, இல்லை பசங்களோட சேர்ந்து வந்தேன். பட் நல்லா தான் இருந்துச்சு, ஒன்- நல்லா பார்க்கலாம். விஜய் ஆக்டிங் சூ விஜய் விஜயகுமார் ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. மற்றபடி ஓகே தான் அவ்வளோ. ஆ அதெல்லாம் கரெக்டாக கரெக்டாக எலெக்ஷன் டைமில் எலெக்ஷன் அது மேபி ரிலீஸ் முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். பட் ரிலீஸ் பண்ண விட்டுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ ரிலீஸ் ஆயிருந்தா கூட செம்ம ரீச் ஆயிருக்கும். பட் இது வந்து <clears throat> தலைவர் எலெக்ஷன் லோக்கல் பாலிடிக்ஸ்னால லோக்கல் பாலிடிக்ஸ் பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. மேபி உண்மையாக கூட இருக்கலாம். நிறைய ஆக்ஷன் சீன்ஸ் இருந்துச்சு, அதனால கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அவருக்கு அவர் என்ன கேரக்டர்லாம் கரெக்டாக பண்ணிடுறாரு. அது ஆனால் இந்த கதை அவ்வளோக்கு அவருக்கு செட் ஆகுமோ தெரியல. அவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக உரியடி மாதிரி தான் நாங்கள் நினச்சி வந்தோம், உரியடி பா இருக்கலான்னு. பட் அந்த மாதிரி அந்த அளவுக்கு இல்லை இந்த படம். ஆ மியூசிக் அந்த ஃபைட் சீனில் வர மியூசிக்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
ஆ படம் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து ஒரு வாட்டி பா பார்க்கலாம். ஆ ஆ கனெக்ட் ஆகுது. பாலிடிக்ஸில் மெசேஜ் கொடுத்துருக்காங்க, வேறு வேறு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் வந்த மூவிஸோட இது கொஞ்சம் வேறு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லோரும் வந்து பார்க்கலாம் இந்த படத்தை. As usual natural acting extraordinary, normal acting தான் ஆஸ் யூஷுவல் எல்லோரும் யூஸ்வலாக பண்ணியிருக்காங்க. நான் புரியல சார். மியூசிக்லாம் நல்லா தான்.
அரசியல்வாதிகளோட இன்னொரு முகத்தை தோல் உரிச்ச கட்டியிருக்காங்க. நம்ம லைஃபுக்கு நம்ம ஓட்டு அதான் சார், நம்ம பிரச்சனைகள் மட்டும் தான் இங்கே அரசியலில் பேசுகிறாங்க. அரசியல்வாதிகளுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குல்ல, சக மனிதர்களையும் நம்ம வாழ்ந்து கடந்துட்டு போகிற விஷயத்தெல்லாம் இந்த ஒரு படம் புதுசாக காட்டியிருக்காங்க. இது ரொம்ப டீப்பான அரசியல் தான். ஆனால் கண்டிப்பாக எல்லோரும் பார்த்தா தான் நம்ம அரசியலுக்கான என்ன விஷயங்கிறது புரியும். இல்லை சார், நீங்கள் நானும் தான் சார் விஜயகுமார் இந்த படத்தில் அழகாக பண்ணியிருக்காங்க. இல்லை தான் சார், சக மனிதரோட லைஃப்பை தான் படமாக இருக்குது. நீங்கள் சினிமாவை இதை பிரித்து பார்க்க முடியாது. ஓட்டு போட்டு போகிறது மட்டும் நம்ம வேலை கிடையாதுல்ல. அழகாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் படம் பாருங்கள், பார்த்தா அந்த எல்லாமே வரலாம் சார்.
படம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எஸ்பெஷலி செகண்ட் ஹாஃப் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருந்தாங்க. ஸ்க்ரீன் ப்ளே, அப்புறம் வந்து shot design, camera work, music எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஏ கரெக்டாக இருக்குது. நம்ம லைஃப்பில் வந்து அது வந்து ஃப்ளாஷ்பேக்லேருந்து வர்றதால வந்து two thousand sixteen two thousand சிக்ஸ்டின் பண்ணுறப்போ நம்ம ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியுது. எஸ்பெஷலி நம்ம ஜென்ரேஷன் இருக்குல்ல, இந்த ஏஜ். ஆமாம்மா, சமகால அரசியல் பேசி பேசிக்கப்பல ரெண்டுமே கனெக்ட் பண்ணிக்க முடியுது. பழைய அரசியலும் சரி, அரசியல் அரசியல் தானே. ஸோ அது வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டிசைனாக தெரிஞ்சது. கண்டிப்பாக ஒத்து போகிறாரு. எல்லாம் எஸ்பெஷலி கேரக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்துட்டு நமக்கு கண்ணு மண்ணு தெரிகிற மாதிரி இருக்குது, நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க.
இல்லை, எனக்கு அயோத்தி படம் அந்த படம் இல்லை. இது நல்லா பண்ணி எல்லா கேரக்டர்ஸுமே வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அதில் மியூசிக் வந்துட்டு அஹ், முதல்ல வந்துட்டு கொஞ்சம் வெளியில் நம்ம இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போக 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 வந்துட்டு ஏன்னா சவுண்ட் டிசைனும் மியூசிக்கும் வந்து ரொம்ப பேரலாக பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
எலெக்ஷன் நான் வேறு ஒன்று எதிர்பார்த்துட்டு வந்தோம். நம்ம ஒரு அது ஒரு காமெடியாக போ நான் எல ட்ரெய்லர் பார்க்கல நான். ஓகே, இது இந்த சுந்தர் சி படம்லாம் பார்க்குறோம்ல, அந்த மாதிரி காமெடியாக இருக்கும்னு நினச்சி வந்தேன். நல்லா தான் பண்ணியிருக்காங்க படம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு பாலிடிக்ஸ் பேஸ் பண்ணி. சமகால அரசியல்னால் இப்போ இருக்கிற அரசியல் பேசுகிறீங்களா? இது எப்பயும் ஆரம்ப அரசியல் தான் ப்ரோ. இது சமகாலம் தான் நடக்குதுன்னு கிடையாது, எப்பயிலேருந்தே இருக்கிறத அப்படியே காமிச்சிருக்காங்கன்றது தான் படம். ஆ நல்லா தான் ப்ரோ. அவருக்கான கதை சப்ஜெக்ட் தான் இது. வேறு யார் நடிச்சிருந்தாலும் வந்திருக்குமான்னு கேட்டால் தெரியாது. இவர் நடித்ததுனால கொஞ்சம் படத்துக்கு ஒரு இதுதான். ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க. ம எல்லா கேரக்டருமே வந்து சும்மா போகலை, எல்லா கேரக்டருக்குமே வேல்யூ கொடுத்துருக்காங்க அரசியலில். அதுதான்.